Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிசம்பர் பதிமூன்றாம் டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வரும். இந்த மாதம் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியிலேயே வந்து சூரிய பகவான் இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான், மூன்றாம் இடத்துல சனி பகவான், நான்காம் இடத்துல ராகு. இந்த மாதிரி வரிசையாக வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்துல குரு வக்ரம், எட்டாம் இடத்துல செவ்வாய், பத்தில் கேது, பன்னெண்டில் புதன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் இந்த மா இந்த மார்கழி மாதத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ஒன்பதாம் அதிபதியாகிய சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது பாக்யாதிபதி, ஒரு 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 ஜாதகத்தில் வந்து பாக்யாதிபதி தான் எல்லாமே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை குறிக்கக்கூடியது உங்கள் ராசி, உங்கள் உங்கள் ரா ஜாதகத்தில் வந்து பாக்யாதிபதி தான். அதாவது இறைவனுக்கும் உங்களுக்கும் இருக்கு எந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குது, இறை அருள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது ஜாதகத்தில் பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரகம், அதாவது எல்லாமேன்னா எல்லாமுமே அப்படின்ற மாதிரியான ஒரு கிரகம் தான் பாக்யாதிபதி, அதாவது ஒன்பதாம் அதிபதி. அவர் வந்து சூரிய பகவான், தனுசு ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆகிய சூரிய பகவான் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். மார்கழி மாதம் ஃபுல்லாகவே தனுசு ராசியில தான் வந்து சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ அப்போ பாக்யாதிபதி நல்லது பண்ணுறவர் உங்கள் ராசியில் வருவார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு மிக அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு அர்த்தம். இறைவனை வந்து மிக நெ நெருங்குறீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது அர்த்தம். அதாவது நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா அது எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துலையும் சுக்கிரன் வந்து நல்ல சுபத்துவமாக வலுவாக இருக்கிறதுனால, சனியோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால, தனித்து இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பஸ்தானம் நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் அமோகமாக வந்து வேலை செய்யும். அதாவது நீங்கள் ஒரு விஷயம் டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதாவது முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதுலேயும் ஒரு முக்கியமான ஒரு நல்லது என்ன அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து முடிஞ்சிடும். அதாவது பதினாறு, பதினேழு, பதினெட்டு, கரெக்டாக சொல்லணுன்னா பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது. பதினாறாம் தேதி கொஞ்சம் திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றதுனால ஒரு இருட்டிட்டு வரும். பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்கு. அது முதல்ல முடிஞ்சிரும் அப்படின்னா மாதம் அடுத்த மாதம் முழுக்கவே, மார்கழி மாதம் முழுக்கவே வந்து தனுசு ராசிக்கு ஒரு யோகமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஸோ ஆஞ்சநேயரோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூல நட்சத்திரம் வரக்கூடிய ஒரு இது, மார்கழி மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் தான் வந்து அனுமன் ஜெயந்தி. அது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி வருது. இந்த நாள் வந்து ரொம்ப அருமையான நாள். ஆஞ்சநேயரோட அருளை வந்து முழுமையாக பெறத்துக்கான வழிகளை வந்து நீங்கள் இறங்கலாம், பண்ணலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், உங்கள் ஜாதகத்தில் வந்து எவ்வளவு கொடூரமான கொடிய தோஷங்கள் இருந்தாலும், கொடிய கர்மவினைகள் இருந்தாலும் அதை மாற்றி போடக்கூடிய வல்லமை ஆஞ்சநேயருக்கு உண்டு. அந்த ஆற்றல் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட உண்டு. ஓகேங்களா? அதாவது ரோ இது முடியவே முடியாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ராமாயணத்துலையும் சரி, யா இது வரைக்கும் யாராவது மலையை தூக்கி பார்த்துருக்குறீங்களா? கடலை தாண்டி பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. கதையில் கூட சொல்கிறேன், இதிகாச புராணங்களில் கூட மலையை தூக்குறது, கடலை தாண்டுறது, ரொம்ப ஈஸியாக நெஞ்சுக்கு பொளந்து காமிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஆப்போசிட்டான ஒன்று. இதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்கிற ஒரு விஷயம். அதையும் ரொம்ப அசால்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர். அந்த அது அந்த கதையோட அந்த இதுவை சூட்சமே அதுதான். அதாவது உங்களால் முடியவே முடியாது அப்படின்னு இருக்குது, ரொம்ப உங்களை ஜாதகத்தில் இதுக்கு மேலே முடியவே முடியாதுப்பா அப்படின்னு இருந்தால் கூட அதை ரொம்ப ஈஸியாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமையும் ஆற்றலும் ஆஞ்சநேயர் ராமபக்த ராமபக்தராகிய ஆஞ்சநேயருக்கு உண்டு. ஸோ அந்த ஆஞ்சநேயரை வந்து விரதம் இருந்து அந்த நாளில் வழிபடுங்க. உங்கள் தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வந்து மாற்றி தருவார். அது முழு சரணாகதி, எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஆஞ்சநேயர் வழிபாடு மட்டும்தான் ஃபோக்கஸ். அதை எவ்வளோ சிறப்பாக, செறிவாக, செம்மையாக பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க, அவ்வளோதான். ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காகவே வரும். அதே மாதிரி இன்னொரு நன்மையான கிரகநிலை என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, மாத பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது உங்களுக்கு வந்து முயற்சி வந்து முயற்சியில் வந்து வெற்றி கிட்டக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல, இரண்டாம் இடத்துல ஆரம்பத்தில் வந்து இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், மூணாம் இடத்துல சனி இருக்காருன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த சுக்கிர பகவான் வந்து இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துக்கு மாறுவார். அது மூன்றாம் இடத்துக்கு போனால் இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களோட முயற்சி வந்து வெற்றி கிட்டும். அதாவது ஜென்ரலாக வந்து சனி தான் வந்து தடுக்கு தடுப்பார் எப்போவுமே. எந்த ஒரு நல்ல விஷயங்களையுமே வந்து தடுக்கக்கூடிய வல்லமை வந்து சனி பகவானுக்கு உண்டு. அந்த சனி பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீல நிற கதிர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீல நிற கதிர்கள். அந்த நீல நிற கதிர்கள் கூட வந்து இந்த வெண்மை நிற கதிர்கள் சுக்கிரன் வந்து போய் ஆட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீல நிறம் வந்து குறையும். அதாவது சனியோட ஆதிக்கம் குறையும். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மந்த புத்தி விலகும், ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க.
தெளிவாக இருப்பீங்க. லைஃப்பில் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களோட எண்ணங்கள் ஈடேறும். ஸோ மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முயற்சிகள் வந்து வெ முயற்சிகளில் வெற்றி கிட்டும். எங்கேருந்தோ வந்து உதவிகள் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நாலு பேருக்கு உதவி நீங்களும் பண்ணி அதை பேரு புகழ் அடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ இந்த மாதிரி மூன்றாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரத்துக்கூடயும் நல்ல ஹெல்ப்பு கிடைக்கும். நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ண முடியும். நிறைய பரஸ்பர அன்பு வந்து பரிமாறிக்கொள்ள முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து மார்கழி மாதம் வந்து தனுசு ராசிக்கு நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானோட பார்வை வந்து சனி பகவானோட கலந்து ஒன்பதாம் இடத்துக்கு வேறதுனால, ஆல்ரெடி நான் சொன்ன ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி ராசியில் இருக்கிறாருன்னும் போது அது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானமும் வந்து வலுப்படுறதுனால உங்களுக்கு நிறைய பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். நிறைய நன்மைகளை வந்து உங்களால் அனுபவிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது அனுபவிக்கிறது தான் பாக்கியம். பாக்கியம்னா என்ன? உங்களுக்கு பாக்கியம் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது அப்போ தான் அந்த பாக்கியம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, அதாவது நாம் செய்த முன்வினை, முன் ஜென்மத்தில் நாம் செய்த எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்த விஷயங்கள். அதாவது இன்னொரு உயிர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம செஞ்சது எல்லாமே இந்த ஜென்மத்தில் வந்து ஒன்பதாம் வீடாக வந்து அமையும். எதிர்பார்ப்பு இல்லாமல் இதனால் இதனால் நமக்கு என்ன கிடைக்கும், இதனால் இதை செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பே இல்லாமல் ஒரு ஒரு உயிருக்கு நம்ம நல்லது பண்ணும்போது அது வந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தும். அதை நீங்கள் இப்பயும் பண்ணி பண்ணி பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தலாம். இல்லை அது முன் ஜென்மத்தில் பண்ணதும் எந்த அளவுக்கு இருக்குதோ அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து அது தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் அப்படி கொடுத்தாலும் வழியே ஒரு விஷயம் கூட உங்களால் அனுபவிக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வண்டி வாங்குறீங்களோ, இல்லை ஒரு கார் வாங்குறீங்களோ, இல்லை ஒரு கல்யாணம் பண்ணுறீங்களோ, இல்லைன்னா வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறீங்கன்னா அது நடக்கிறது நடக்காததுன்றது ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம். ஓகேங்களா? ஸோ அப்படியே நடந்தாலும் அது உங்களால் அனுபவிக்க முடியுமா முடியாதா அப்படின்றது அனுபவிக்கணுன்ற ஒரு விஷயத்த கொடுக்கறது பாக்கியஸ்தானம் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பாக்கியஸ்தானம் எவ்வளோ வலுன்றது இதை வச்சு நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஸோ பாக்கியஸ்தானத்தை எப்படி வலுப்படுத்துறதுன்றலாம் அந்த அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ இதுக்கு இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து நிறைய தொடர்ந்து வரும் அப்படின்றதுனால தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நியூ இயர் பலன்கள்லாம் எல்லா ராசிக்கும் வர வர இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். ஸோ மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ச உங்களை இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.